sani peyarchi. நம்ம sani peyarchi பத்தி நிறைய பேசிட்டோம். ஆனா இப்போ பேச போறது ஒரு வித்தியாசமான தலைப்பு. சனி பெயர்ச்சியை மீண்டும் எடுக்கிறோம். என்ன சார் அதான் ரொம்ப பேசிட்டீங்களே, விட்டுருங்களேன் அப்படின்னு கேட்கலாம். சுச்சோ, நான் அப்படி பேச விரும்பல. இந்த சனி நம்ம கிட்ட எப்படி விளையாட போறார் அப்படிங்கிறது, நாம எப்படி சனி கிட்ட விளையாட போறோமோ அப்படிதான் சனி நம்ம கிட்ட விளையாட போறார். ஓகேவா? அப்ப சனி நம்ம கிட்ட விளையாடாம இருக்க என்னென்ன செய்யணும்? அதாவது ஒரு பக்கம் திருக்கணித பஞ்சாங்கத்துல sani peyarchi நடந்துட்டுங்கிறாங்க, வாக்கிய பஞ்சாங்கத்துல sani peyarchi நடக்க போகுதுங்கிறாங்க. வாக்கிய பஞ்சாங்கக்காரவங்க கவலைப்படாத, இப்ப sani peyarchi இல்லைங்கிறாங்க. திருக்கணித பஞ்சாங்கக்காரவங்க என்ன சொல்றாங்க, நீ சந்தோஷமாயிரு, sani peyarchi இப்போ அப்படிங்கிறாங்க. எந்த பஞ்சாங்கத்தை பார்க்கறதுங்கிறத விட சனிக்கு என்ன பிடிக்கும், சனிக்கு என்ன பிடிக்காது, அதை முதல்ல நாம தெரிஞ்சுக்கிட்டு இந்த நாளிலிருந்து அப்படி நடக்க ஆரம்பிச்சா அது அர்த்தாஷ்டம சனியா இருக்கட்டும், அஷ்டம சனியா இருக்கட்டும், ஏழரை சனியா இருக்கட்டும், நம்மள ஒண்ணுமே பண்ணாது. பார்க்கலாமா? சனிக்கு பிடிச்ச மாதிரி எப்படி வாழணும், இதை பத்தி தான் ஒவ்வொரு ராசிக்கும் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். தொடர்ந்து பாருங்க. மகர ராசி. மகர ராசிக்கு பெருத்த சந்தோஷம். ஏழரை சனி முடிஞ்சிடுச்சு சாமி, ரொம்ப நல்ல நேரம். எஸ், 7.5 years அடிச்சு காலி பண்ணிட்டு துவைச்சி காய போட்டு மடிச்சு திருப்பி வச்சிருச்சு. அந்த அளவுக்கு ஃபீலிங்ஸ் இன்னும் நமக்கு செட் ஆகலை. இப்போதான் நமக்கு லைஃப்ல ஏழரை சனி வந்திருக்கு, இதையே நம்ம ஒரு ஹாப்பியாக எடுத்துக்கலாமா அப்படின்னா டெஃபினெட்லி ஹாப்பியாக எடுத்துக்கங்க. ரொம்ப ஹாப்பி ஆகுங்க. மகரத்துக்கு ஒரு பெரிய குணம் ஒன்று இருக்கு. என்ன தெரியுமா? நீங்க எதையுமே உடனடியா மறக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, உடனடியா மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அது மகரத்துக்கு கிடைக்கிற ஒரு பெரிய ஹைலைட்டு. ஒரு கோபம் வரும், ஒரு செகண்ட்ல இப்படி திரும்பி இப்படி திரும்புறதுக்குள்ள அந்த கோபம் போகும். ஏன்னா சூழ்நிலைய மனசுக்குள்ள ஏத்திரும். இந்த இடத்துல கோவப்பட்டு என்ன புண்ணியம் அப்படி தோணும். இப்போ இந்த ஏழரை சனி விலகிறது, சனி உங்களுக்கு இந்த கிஃப்டை தர்றார். இவங்கிட்ட கோவப்பட்டு என்னடா நடக்க போகுது, இவங்கிட்ட பேசி என்னடா நடக்க போகுது, இந்த குடும்பத்துல நம்ம குரல் விசரணும்னு நினைச்சு பேசி என்னடா நடக்க போகுது, எப்படி இருந்தாலும் நம்மளை டம்மி பீஸா தான் வச்சிருக்க போறாங்க அப்படின்லாம் நல்ல உள்ளுணர்வு நல்லா காட்டி கொடுத்துரும். ஸோ ஒன்று சொல்றேன், எங்க பேசணுமோ அங்க பேசுங்க, எங்க உங்க குரல் சரியாக வரலையோ, உங்களோட குரல் பதிவு ஆகாதோ, அங்க பேசி பலனே கிடையாது. இதை நான் சொல்லலை, சனி பகவான் சொல்லித்தர. இந்த 7.5 இயர்ஸ் சனி விலகுறார். இவர் எங்க போட்டார்னா 3வது இடத்துக்கு போறார். தேர்ட் பிளேஸ், 3வது இடம். 3வது இடத்தோட முதல் மகிமை என்னன்னா சகோதரத்துவமாக வாழ வேண்டிய கட்டாயம். இப்ப சில பேரை பகைச்சிக்க கூடாது, சில பேரை நம்ம வருத்தப்பட வைக்க கூடாது, கண்டும் காணாம போகணும், காது கொடுத்து கேட்காம போகணும். நல்லா தெரிஞ்சுக்கிங்க. நமக்கு ஏழரை சனி விலகி இருக்கு, சந்தோஷம். போனவர் 3ஆம் இடத்துக்கு போயிருக்காரு, செலவு கொடுக்க போறாரு. எடுத்த உடனே செலவு தான். மகர ராசிக்கு பெரிய செலவு ரெடியா இருக்கும். சுப செலவு கொடுப்பார், பயப்படாதீங்க. ஆனாலும் கௌரவ செலவு கொடுப்பார். அப்ப செலவுக்கு பணம் ரெடியா வச்சுக்கணும். நீங்க மாட்டு யாருக்கிட்டையாவது பெரிய அளவுல வாக்குறுதியெல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் நீங்க தான் தலையை விட்டுற மாதிரி இருக்கும். ஆடு தனியை தானா வந்து தனியா தலையை விடுதுறா அப்படின்னு பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி தான் கசாப்பு கடையில் உள்ள மாதிரி வெட்டி போட்டுருவாங்க. அப்புறம் நம்மளை ரத்தத்தை உறிஞ்சிடுவாங்க. இப்ப ரொம்ப கவனமா இருங்க. பஞ்சகோலம் பாட்டு ஓடுது ஓதுன்னு சொல்லுவாங்க, பழைய காலத்துல உண்டு. ஏதாவது நல்லா இருக்கியாப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லா இருக்கேன், நாளைக்கு தான் என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்வாங்க. நல்லா இருக்கேங்கிறது பாசிட்டிவ், நாளைக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, என்கிட்ட கொஞ்சம் கையிருப்பு இல்லை, அதுக்கு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னும் போது நம்மளோட தவிப்பு, இது ரெண்டையும் ஒருத்தவன்ட்ட சொல்லும் போது அவன் நம்மள்ட்ட உதவி கேட்க மாட்டான். அதே நீங்க பாருங்களேன், நல்லா இருக்கேன் சூப்பரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி பாருங்க, எனக்கு ஒரு 2000 ரூபாய் பணம் கொடு அப்படின்னுவான். இப்படிலாம் நிறைய வாலண்டியரியா போய் மாட்டிக்காதீங்க. நான் மீண்டும் அதே தான் சொன்னேன், தலைய ஆடு தனியா வந்து கொடுக்குதுடா அப்படின்ற கதை தான் இந்த ஏழரை சனி விலகி இருக்கு, 3ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறது. இப்ப போய் நம்ம வாலண்டியர் இப்போ வெளியூர்ல போய் சம்பாதிக்கிறீங்க, அங்கேருந்து ஒரு ஃபோன் அடிக்கிறீங்க, நீங்க ஆசையா ஏதாவது ஒரு 2 பேர் நம்மள்ட்ட பேசுவாங்களே நினைச்சிட்டு ஃபோன் அடிப்போம். நம்ம ரொம்ப ஒரு வேலை பார்க்குறீங்க, ரொம்ப கஷ்டமான வேலை, எங்க வேணாலும் இருங்க, நீங்க பெங்களூர்ல இருங்க, ஹைதராபாத்ல இருங்க, சென்னையில இருங்க, எங்க வேணாலும் இருங்க, உங்க ஃபேமிலிக்கு அடிச்சு சொல்றீங்க நல்லா இருக்கியான்னு கேட்குறோம், இவ்வளவுதான். அவன் என்ன கேட்கலாம்? நல்லா இருக்கேன்னு சொல்லணும், நீ நல்லா இருக்கியான்னு கேட்கணும். அவன் ரொம்ப ஆறுதலா நீ சாப்பிட்டியான்னு கேட்கணும். இதெல்லாம் தான் கேட்கணும். இதை கேட்குற மாதிரியே கேட்பான். கேட்டுட்டு அப்புறமா நீ நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டா ஒரு 2000 ரூபாய் பணம் அனுப்பி விடுன்னுவான். இல்லைன்னா 6ஆம் தேதிக்குள்ள எனக்கு ஒரு ஆப்பு வருது, அந்த ஆப்பை நீ கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி விடு அப்படின்னுவான். ஏன்டா நம்ம போன் அடிச்சோங்கிற கதை தான். இப்ப சனி விட்டு போனாருங்கிறத விட இங்க பக்கத்துல இருக்கிற உறவுகள், நட்புகள், இது மாதிரி சனிக்கிட்ட மாட்டிடக்கூடாது. இதை நான் சொல்லி தரல, சனி பகவான் சொல்லி தர்றார். ஸோ இந்த நேரத்துல என்னன்னா ரெட்டை பதில் வச்சுங்க. ஒண்ணு, நல்லா இருக்கேன், நாளைக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, அந்த ஒரு பிரச்சனையில இருக்கிற ஒரு பிரச்சனையையும் சொல்லணும், இன்னைக்கு நல்லா இருக்கேன்னு சொல்லணும். முதல்ல சொன்னது பாசிட்டிவ், ரெண்டாவது சொன்னது நான் ஏதோ ஒரு குழப்பத்துக்குள்ள இருக்கேங்கிறத அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அப்ப அவங்க கிட்ட நெருங்க மாட்டாங்க. ஸோ நீங்க சேஃப் ஆவீங்க.
இதை நல்லா தெரிஞ்சுக்கிங்க மகர ராசிக்காரர்களே. ஏன்னா இது உங்களுக்கு பணத்தை கொடுக்கிற நேரம், வருமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய நேரம், கடன் தொந்தரவுகளை விலக்கக்கூடிய நேரம், உங்க தகுதியை உயர்த்தக்கூடிய நேரம். இந்த நேரத்துல போய் அனாமத்தை யார்ட்டாவது செலவு பண்ணோம்னா திருப்பி கொடுக்க மாட்டான், கடன்ல மாட்டிப்போம். திருப்பியும் சொல்றேன், கையிருப்பு காலி ஆயிடும், வேண்டாம். சொந்தக்காரன் பங்காளி ஊடு கட்டுவான். ஊடு கட்டும் போது முத கல்லு வைப்பான் அவன் காசுல, ரெண்டாவது கல்லு உங்க காசுக்கு ஐடியா பண்ணுவான். நீங்க ஐடியா பண்றீங்களோ அவன் ஐடியா பண்ணிடுவான். முதல் நாள் உங்களுக்கு வந்து வாங்க மன போடுறான் வாங்கன்னு கூப்பிடுறான் பாருங்க. அப்பயே நம்ம போகும்போதே சொல்லணும், நான் ஒரு டியூல இருக்கிறேன், ரொம்ப மாச கஷ்டமா இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியலன்னு சொல்லணும். அப்படியாப்பா மனப்பொறியா, சூப்பரா இருக்குப்பா, நல்லா இருக்கு, ஏதாவது உதவினா கேளுப்பா அப்படின்னு மட்டும் சொல்லிடக்கூடாது. சொல்லிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. மறுநாள் நீங்க வீட்டுக்கு வர்றதுக்குள்ள ஓலை உங்களுக்கு வரும். அதுதான் இந்த சனி பெயர்ச்சியில நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ நீங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க 7.5 இயர்ஸ். அதனால இப்போ இருக்குதோ இல்லையோ, நான் முதல்ல சொல்ற வார்த்தை மகிழ்ச்சி வார்த்தை. ரெண்டாவது எல்லாருக்கிட்டையுமே பஞ்சகோலம் ஓதணும். சரியா? ஓதலாமா? வாழ்த்துக்கள். செஞ்சு பாருங்க. சனி உங்களை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு நிறைய கொடுப்பாரு. சீக்கிரட்டாக நிறைய பேங்க் லாக்கரில் வைங்க, நல்லா இருப்பீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டீங்கப்பா, இனிமேல் நல்லா இருங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.